கோடை வெப்பம் தாங்க முடியாத அளவுக்கு வந்து கணிசமா உயர்ந்திருக்கு. இதனால வந்து மனிதர்கள் மட்டும் பாதிக்கப்படல, கால்நடைகள், பறவைகள், நாய்கள், மற்ற விலங்குகள் வந்து பாதிக்கப்படுது. மனிதர்களுடைய உடல் சூடாகும் போது குளிர்விக்க வந்து வியர்வை வந்து சுரக்குது. ஆனா நாய்க்கு அப்படி இல்லை. இந்த வெயில் காலத்துல வந்து நாயோட என்ன பிரச்சனைனா, நாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேபிஸ் தடுப்பூசி போட்ட நாயின்னா அது எந்த விதமான பிரச்சனை இல்லை, அது உண்டு, அது பாட்டுக்கு இருக்கும். ஆனா இதே இது வந்து தெருவுல இருக்க நாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் சூடு வந்து என்னன்னா அதால வந்து எப்படி தணிக்கணும்னு தெரியாது. சோ அது வந்து என்னன்னா மனிதர்களை வந்து என்னன்னா வித்தியாசமான, அதாவது ஒரு நாய், இப்ப நீங்க தெரு நாய் இருக்கு, அதுக்கு வந்து ரேபிஸ் ஊசி போடலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாய் வந்து என்னன்னா நாயை வந்து நீங்க நேருக்கு நேர் பார்க்க கூடாது. இந்த வெயில் காலங்கள்ல நீங்க பாக்குறப்ப என்னன்னா அது வந்து ஆக்ரோஷமாயி உங்க தாக்கக்கூடும். இப்ப நீங்க இருக்கீங்க, கையில ஏதோ ஒரு ஐஸ்கிரீமோ ஏதோ வேற ஏதாவது பொருளோ இல்ல குழந்தைகள் பொருள் வச்சிருந்தா அதை பிடுங்கிறதுக்கான வேலைகள்ல முற்படும். நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து நன்றியுள்ளதுதான். ஆனா வந்து இந்த மாதிரி வெயில் காலங்கள்ல அதனுடைய கோபம் வந்து பல மடங்கு ஆக்ரோஷமாகும். பாத்தீங்கன்னா மருத்துவமனையில, அதாவது ஒரு பெருநகரங்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் நோயாளிகள் வந்து இந்த நாய்க்கடியால வந்து வர்றாங்கன்னா இந்த மாதங்கள், அதாவது ஏப்ரல் மே மாதங்கள்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வர்றாங்க. இந்த வெயிலுடைய தாக்கத்தால தெரு நாய்களுக்கு ஏற்படக்கூடிய ஆக்ரோஷத்தால வந்து பல பேர் வந்து நாய்க்கடிக்கு ஆளாகிறாங்க. பகுதியில வந்து தெருநாய் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா இமிடியேட்டா மாநகராட்சிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து இமிடியேட்டா குடும்பப்பட்டு குடும்ப கட்டுப்பாடும் ரேபிஸ் தடுப்பூசியும் போடுவாங்க அந்த நாய்க்கு. நாய்க்கு வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை உட்படுத்த உட்படுத்தி இருந்துச்சுன்னா அதனுடைய டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன் கம்மியாகி வந்து அதனுடைய ஆக்ரோஷமான உணர்வு வந்து குறைஞ்சிடும்ன்றாங்க. அது வந்து மனிதர்களை வந்து தாக்குறது இல்லை. சூரிய வெப்பத்தால் ஏற்படும் உடலியல் மாற்றங்களால வந்து நாய்கள் வந்து தாக்குகின்றன.